முத்துப்பேட்டை மருத்துவமனை ஆரம்ப சுகாதார நிலையத்தை தரம் உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பாடையெடுப்பு போராட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை நகர பகுதியில் ஆரம்ப சுகாதார நிலையம் அமைந்துள்ளது. ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு தினந்தோறும் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட நோயாளிகள் சிகிச்சைக்காக வந்து செல்கின்றனர். இந்நிலையில் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போதிய மருத்துவர்கள், செவிலியர்கள், பணியாளர்கள் இல்லாமல் பொதுமக்கள் சிரமமடைந்து வரும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. எந்தவிதமான அத்தியாவசிய உயிர்காக்கும் மருந்துகளும் மருத்துவமனையில் கையிருப்பு இல்லாத அவல நிலையில் ஐந்து மருத்துவர்களை பணியில் அமர்த்த வேண்டும். ஆனால் ஒரு மருத்துவர் மட்டுமே தற்பொழுது பணிபுரிந்து வருவதால் விபத்து காலங்களில் உடனடியாக திருத்துறைப்பூண்டி அரசு பொது மருத்துவமனை, திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி உள்ளிட்ட பெரும் மருத்துவமனைகளுக்கு நோயாளிகள் மாற்றம் செய்யப்படுவது இந்த மருத்துவமனையின் அவல நிலையாக உள்ளது. ஆகையால் இந்த நிலையை போக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நகர செயலாளர் செல்லதுரை தலைமையில் பாடையெடுப்பு போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பாடையெடுத்து கோரிக்கை மனுவினை வழங்கிய பின்பு முத்துப்பேட்டை ஆரம்ப சுகாதார நிலையம் முன்பு ஆரம்ப சுகாதார நிலையத்தை தரம் உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து பறையடித்து பதாகைகளை ஏந்தியபடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த நிகழ்வில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஜோதிபாசு, ராஜேந்திரன், பழனிசாமி மற்றும் கட்சியின் மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை பொறுப்பாளர்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.